நெத்திலி மீனும் சுதும்பு மீனும் ஒரே ஜாதின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு இன்னமும் வந்து அந்த சுதும்பு மீன் நெத்திலி மீன் டிஃப்ரெண்ட் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு தான் அந்த வீடியோ. இப்போ என் கையில் ரெண்டு மீன் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒல்லியாக நீளமாக இருக்கிறது தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நெத்திலி மீன். பக்கத்துலேயே வந்து பட்டையாக அகலமாக இருக்குல்ல, அது வந்து சுதும்பு மீன். இரண்டுமே கலர்லேயும் சரி டேஸ்ட்லேயும் சரி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நெத்திலி மீனோட ஒரு படி கீழேன்னு தான் சொல்லுவேன் இந்த சுதும்பு மீன். அது விலையிலையும் சரி சுவையிலையும் சரி சத்துக்கள்லேயும் ஓகே. இது மூணுலேயும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் நெத்திலிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா நெத்திலி மீன் வந்து குழம்புக்கும் வறுவலுக்கும் ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். இந்த சுதும்பு மீன் வந்து குழம்போட வறுவலுக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். குழம்புக்கும் சுமாராக இருக்கும். சீசனில் நெத்திலி மீனோட அதிகமாக வந்து இப்போல்லாம் சுதும்பு மீன் வர ஆரம்பிச்சிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு நெத்திலி மீன் பிடிக்குமா இல்லை இந்த சுதும்பு மீன் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.